வணக்கம், நான் உங்கள் doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம கிளினிக்கு அர்த்தநாரின் சார் வந்திருக்காங்க. சாருக்கு பார்த்தோம்னா சி ஃபைவ்லேருந்து சி செவன் வரைக்கும் டிஸ்க் பல்ஜ் இருந்துச்சு. அது மாதிரி லம்பாரில் எல் ஃபோர் எல் ஃபைவ்ல டிஸ்க் பல்ஜ் இருந்து நர்வ் ரூட்டை கம்ப்ரஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால சார் வந்து சிவியர் பெயின், அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா சயாட்டிக் பெயின் இருக்கு, அது மாதிரி காடா இக்வினா நர்வ்ஸை வந்து இடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் வந்துச்சு. சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கு ரொம்ப இடுப்புலேருந்து கால் வரைக்கும் சயாட்டிக் பெயின் ரொம்ப சிவியராக இருக்கு, என்னால் உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, நடக்க முடியல, சாப்பிட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட பையன் நம்மளோட வீடியோ கியூர் பண்ண வீடியோ பார்த்துட்டு அவங்கள இங்கே நமக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. அவங்க ஜஸ்ட் மருந்து சாப்பிட்டு ஒரு ஃபோர் டேஸ்லேயே வந்து அவங்களோட பெயின் கம்ப்ளீட்டாக ரிலீவ் ஆகி ஃப்ரீயாக சாப்பிட முடிஞ்சிச்சு. ஸோ அது கூட அவங்க பேக்கில் ரொம்ப நாளாக வந்து இச்சிங் இருக்குது, முதுகில் பட்டக்ஸ்லலாம் இச்சிங் இருக்குது, அது வந்து ரொம்ப சிவியர் இச்சிங்காக இருக்குது. நிறைய ஸ்கின் டாக்டர்ஸையும் நான் பார்த்தேன், டாக்டர் சரியாகலான்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கும் சேர்த்து நம்ம மருந்து கொடுத்துருந்தோம். அது மாதிரி இந்த கைகளில் இந்த சைடெல்லாம் கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து கவர் பண்ணி கொடுத்துருந்தோம். அதெல்லாம் ஜஸ்ட் ஒன் மந்த்லேயே அந்த அரிப்பெல்லாம் போயிட்டு, பல வருஷமாக கஷ்டப்பட்ட அரிப்பு, நிறைய ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்லாம் பார்த்தேன், அதில் கூட போகாத அரிப்பு இதில் போயிடுச்சு. அது மாதிரி கலர் கூட மாறி இருக்குன்னு ரொம்ப ஹாப்பியாக நம்மகிட்ட காமிச்சு இன்னைக்கு ஃபுல்லாக அதை பற்றி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த அந்த அவங்களோட அந்த ஹாப்பியான ஷேரிங்கை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க டாக்டர். நீங்கள் அதை கொடுத்த மருந்தில் சர்ஜரி இல்லாமல் ஒரு மாதத்துலேயே மிராக்கல் ஆட்டம் சரியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க பொண்ணுக்கு வேற ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காண்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நன்றி.
வணக்கங்க. நாங்கள் வந்து பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதிங்க காலில் ரைட் சைடில் கால் வந்து வலியாக இருந்து நடக்க முடியாத ஆயிடுச்சுங்க. சும்மா எதாவது இதாக இருக்குன்னு சொல்லி போட்டு தான் நாங்கள் இது பண்ணி ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போனோங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க பிப்ரவரியில் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதிங்க. அதிலிருந்து பிப்ரவரி மாதம் பூரா நடக்க படுத்துட்டா நடக்க முடியாதுங்க. பயங்கரம் உயிர் போகிற மாதிரி வரைக்கும் நைட்டில் தூக்கமும் கிடையாதுங்க. அவங்க ஒன்றும் மெடிசன்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோங்க. அது இதாகல. நம்ம திருச்சியில் இருக்கிற நம்ம டாக்டர் அம்மா ஹாஸ்பிட்டலில் வீடியோ பார்த்தோங்க. அதனால் எங்கள் பையன் இது பண்ணி அங்கே வந்து பார்த்து மெடிசன் வாங்கி சாப்பிடுங்க நல்லா இருன்னு அவங்க வீடியோவில் பார்த்தோங்க. அதை பார்த்துட்டு எங்கள் சன்னு அவங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு அனுப்பிச்சி மெடிசன் கொடுத்தாங்க. அந்த மெடிசனை வாங்கி நாலு நாள் தான் சாப்பிட்டோம். நாலாவது நாளே பெயின்லாம் விட்டு போச்சுங்க.
அங்கேருந்து ட்ராவல்
பதினஞ்சு நாள் அங்கே தூக்கம் கிடையாதுங்க, சாப்பிட முடியாதுங்க, காலை நீட்டிட்டால் நீட்டிக்கிட்டே இருக்கணும், மடக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு போய் கேட்டால் மெயின் முதுகுத்தண்டனுடைய இது வந்து இதாக இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க.
எல் ஃபோர் எல் ஃபைவ்ல டிஸ்க் பல்ஜ் இருந்துச்சு, கழுத்துலையும் சி ஃபோர் சி ஃபைவ்ல disc bulge, nerve root compression இருந்துச்சு உங்களோட ரிப்போர்ட்டில்.
கழுத்துலே ஆமாங்க
ஆ
அங்கேருந்து ட்ராவல் பண்ண
அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக அவங்கக்கிட்ட விவரமாக சொல்லி
என்ன பண்ணணும்னு சொன்னாங்க?
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. நம்ம ஆர் அலோபதியில் வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிவிடுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
நல்லா
ஏஜ் எனக்கு வந்து இப்போ சிக்ஸ்டி ஃபோருங்க.
ஆ
சிக்ஸ்டி ஃபோர். ஆ.
சிக்ஸ்டி ஃபோரில் போய் நம்ம ஏற்கனவே நாங்கள் பை ஆப்ரேஷன்லாம் பண்ணி பேஷண்ட், சுகர் பேஷண்ட்டுங்க, சுகர் ப்ரெஷர் எல்லாமே இருக்குங்க.
ம். ம். ம்.
இவ்வளோ வச்சுக்கிட்டு நான் ஆப்ரேஷன் பண்ணால் நம்ம நடமாட முடியாது, முடக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கள் டாக்டர் வந்து இல்லை அதெல்லாம் வேணாங்க, நாங்கள் டேப்லெட்லேயே சரி பண்ணுறோன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அது பெயின் இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அது என்னங்க ஃபிசியோதெரப்பி கொடுக்க சொன்னாங்க.
ம்.
ஃபிசியோதெரப்பி கண்டினியூவாக ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே கொடுத்தோங்க.
ம்.
ஃபிசியோதெரப்பி கொடுக்குற அன்றைக்கி நல்லா இருக்குங்க.
ம்.
நெக்ஸ்ட்டு அன்றைக்கி நைட்டே பெயின் வெளியே எடுத்துருங்க.
ஆ.
நம்ம டாக்டர் அம்மா இந்த இந்த டாக்டர் இவங்க கிட்ட வந்து இந்த ட்ரீ டேப்லெட் மருந்தெல்லாம் சாப்பிட்டதுக்கு பின்னால்
திருச்சி.
ம்.
நாலாவது நாளே பெயின் மட்டும் குறைஞ்சிச்சுங்க. எழுந்து ரூம்லாம் நடமாட ஆரம்பிச்சேங்க,
இப்போ நடக்கிறீங்க,
ம் நடக்கிறேங்க.
நடக்க ஆரம்பித்தேங்க. அப்புறம் ஒன் வீக்கு கழிச்சுட்டு உட்காந்துருக்குறேங்க.
உட்காந்துருக்க முடியல. ம்.
ஒன் வீக்கு கழிச்சுட்டு முக்கால் கிலோமீட்டர் வாக்கு டிஸ்டன்ஸ் வாக்கிங் வேறு போகிறேங்க.
வாக்கிங். ஆ
முக்கால் கிலோமீட்டருக்கு மேலே இப்போ வாக்கிங் போய்
ஆ, இப்போ முக்கா அதுக்கு முன்னாடி வாக்கிங் போக முடிஞ்சுதா?
போக முடியல.
அதுக்கு முன்னே எவ்வளோ தூரம் நான் இந்த பெயின் வராதப்ப எவ்வளோ டிஸ்டன்ஸு வாக்கிங் போனேனோ
வீட்டுக்கு
ம்.
அவ்வளோ தூரம் இப்போ போய்கிட்டு இருக்கிறேங்க.
இப்போ போகிறீங்க ஒரே மாசத்துல.
போய் one one month one month தான் ஆகுதுங்க.
ம்.
இடையில இப்போ ஒரு ஒரு வாரம் மெடிசன் தீர்ந்துருச்சு, சாப்பிடல. நான் நேரில் போய் எங்கள் பொண்ணுக்கு சில ப்ராப்ளம் இருக்குது, அதே மாதிரி நர்வு ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகலாங்கிறதுக்காக இது பண்ணி இன்றைக்கி வந்தேங்க. அவங்க பார்த்து எல்லாம் பேசுனாங்க, ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
இப்போ உட்காரெல்லாம் முடியுது.
உட்காந்து பாருங்கள், காலையில் நாங்கள் ஈரோட்டிலேருந்து ட்ரெயினில், ஈரோடுமா நாங்கள் ஈரோட்டிலேருந்து ட்ரெயினில் வந்தோம்.
முன்னாடி உட்கார முடியலையா? ம். ம். ம்.
அங்கே வந்து எட்டு நாற்பதுக்கு, இங்கே வந்து ரெண்டரை மணி நேரம் ட்ரெயினில் வந்து இப்போ ரெண்டரை மணி நேரம் கிளினிக்கில் உட்காந்துருக்குறோம்.
நல்லா இருக்கு.
பெயின் இல்லைங்க,
ம்.
நல்லா இருக்கு.
வலி இல்லைங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
ஃபுல் திருப்தி, ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.
ம். அம்மாவுக்கு திருப்தியா?
நல்லா நான் திருப்திங்க. ரொம்ப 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 திருப்தியாக இருக்குதுங்க.
ஆ.
உங்கள் வீட்டை
சரி, ரொம்ப
எங்கள்
வந்து எங்கள்
சந்தோஷம்.
பொண்ணுக்கும் இதே மாதிரி எங்கள்
பொண்ணுக்கு இப்போ இதே மாதிரி
அதாவது ஆப்ரேஷன் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் இல்லாமல் நம்ம சரி பண்ணணும் இந்த மாதிரின்றது தான்
பொண்ணுக்கும் ட்ரீட் ஆ
ஆமாம்,
எங்களோட குறிக்கோள், நோக்கம்.
அதான் உங்கள் வீடியோ பார்த்தோங்கம்மா. ஆ பார்த்தோங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
நீங்கள் இந்த மாதிரி குணமாகிறவங்க உங்களோட இதாக சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப
அது
ரொம்ப ரொம்ப
நன்றி.
அதனால தான் எங்கள் பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்தாங்க.
நன்றி.
அதுக்கும் ப்ராப்ளம் இருக்குது, அதுவும் அலோபதி ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஆ.
அதை டேப்லெட்டையும் எடுத்துக்கிட்டு இதையும் சாப்பிட சொன்னாங்க, நல்லா இருக்குங்கம்மா.
ஆ. என்ன கம்ப்ளைண்ட்டு சொல்லணும் நீங்களே?
ஆ
அது இது சொல்லட்டுங்களா, பேசட்டுங்களா?
ம், சொல்லு.
ஒரு ஆறு ஏழு மாதமாங்க இந்த இவங்க ம மருந்து எடுத்துக்காததுக்கு முன்னே இருந்து ஒரு ஆறு ஏழு மாதமாக
சாப்
ம்.
முதுகில் பிப்பாக இருந்துச்சுங்க.
ம்.
அது அலோபதியிலே போய் சொன்னாங்க. அவங்ககிட்ட டேப்லெட்லாம் கொடுத்தாங்க, அது கேட்கலிங்க.
ம். ம்.
நமக்கு படுக்க முடியாதுங்க, கீழே ச பெட்டில் படுக்க முடியாது,
ம். ம். ம்.
பாயில்
மெத்தையில் படுக்க முடியாது, எதுவும் படுக்க முடியாது, பாயில் கூட படுக்க முடியாதுங்க.
ம். ம்.
தரையில் எந்த விரிப்பும் இல்லாமல் டைல்ஸு தரையில் ஃப்ளோரில் தான் படுத்தா கொஞ்ச நேரம் ஜில்லுன்னு இருக்குங்க, அப்புறம் இதாகுங்க.
ம். ம். ம்.
நைட்டில் தொந்தரவு இருக்குங்க.
ம்.
பயங்கரமான பிப்பு இருந்துச்சுங்க. இது ஒரு ஆறு ஏழு மாதமாக இருந்ததுங்க.
ம்.
இவங்க நம்ம டாக்டர் அம்மாவுடைய ம மருந்துகள் எடுத்ததுக்கு பின்னால் அந்த வலி எங்கே போச்சுன்னே தெரியலைங்க.
ம்.
நல்லா
அரிப்பு.
அரிப்பு,
அரிப்பெல்லாம் போயிடுச்சுங்க.
ம்.
அந்த அரிப்பு எங்கே போச்சுன்னே தெரியல. இப்போ அந்த அரிப்புங்கிற சப்ஜெக்டே இல்லைங்க. பெட்டில் படுக்கிறோங்க,
அரிப்பும் இல்லை, இப்போ கலரும் மாறிடுச்சு.
இல்லை, கலர் மாறிடுச்சு.
மாறிடுச்சுங்க.
அப்போ தான் கருப்பாக இருந்ததும் அப்போ தானா?
ஆமாம், கருப்பெல்லாம் இல்லைங்க, கருப்பெல்லாம் ஆகலை, அது இதுக்கு முன்னே இருந்துச்சுங்க இங்கெல்லாம்.
ஆ. ஆ. ஆ.
அந்த பிப்பு அரிப்பு சொல்கிறீங்களே, அந்த அரிப்பு மட்டும் இருந்ததுங்க.
ஆ. ஆ.
ஒரு ஆறு ஏழு மாதமாக இருந்ததுங்க.
ம்.
இவங்க மாத்திரை ஒன் மந்த் ஒரு மந்த்து கூட இல்லை, ஒன் வீக்லேயே அந்த இது க்யூர் ஆகிடுச்சுங்க.
ம். அரிப்பும் சரியாயிடுச்சு.
அரிப்பெல்லாம் தெளிவாயிடுச்சு.
ம்.
அது வந்து க்யூர் ஆகிடுச்சுங்க.
இல்லைங்க.
இந்த
ம்.
இப்போ வந்து பெட்டில் தான் படுக்கிறேங்க. ஏம்மா பெட்டில் படுக்கலாம்ல?
ம் ஆ படுக்கலாம் படுக்கலாம்.
நம்ம பெட்டில் தானே படுக்கலாம், கீழே தரையில் படுக்கக்கூடாதுங்களா?
பெட்ல இல்லை, எங்கே வேணால் படுக்கலாம். உங்களுக்கு எங்கே கன்வீனியண்ட்டாக இருக்கோ படுக்கலாம்.
அவர் இல்லை, அலோபதி டாக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ கீழே படுக்கக்கூடாதுன்னாருங்க.
ம் ம்
அதான் உங்களை கேட்குறேன்.
இல்லை, படுக்கலாம், தாராளமாக படுக்கலாம். எங்கே வேணால் படுக்கலாம்.
தரையிலையும் படுக்கலாம், உட்காரலாங்களா கீழே?
உட்காரலாம். உங்களுக்கு என்னென்ன செய்ய முடியுதோ எல்லாம் தாராளமாக செய்யுங்க. இனிமேல்
இல்லை, வெஸ்டர்ன் டைப்பில் தான் டாய்லெட்டில் தான் போய் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ வேறு எதுக்கும் போகலாம்.
உட்காரலாம். வேற என்ன இருந்துச்சு உங்களுக்கு?
அந்த கம்ப்ளைண்ட் தான்மா. இந்த இதில் போட் பேசுகிறீங்களா?
ம் ஆ
இந்த கையிலலாங்க கருப்பாக இருந்ததுங்க. ஆர்த்தோ டாக்டர்கிட்ட அது ஒன்றும் இல்லைங்க, அது இது பண்ண முடியாது அப்படின்ட்டாரு.
ம் ம் ம்
ஆனால் இவங்க வந்து இது பண்ணி இவங்க மனுஷன் ஒன் மந்த்து நான் சாப்பிட்டேங்க, நைன்ட்டி பர்சன்ட் குறைஞ்சிடுச்சுங்க.
கருப்பாக இருக்கிறதெல்லாம் போயிடுச்சா?
கருப்பாக போயிடுச்சுங்க.
இப்போ சந்தோஷம் அப்பாவுக்கு அது.
ஆமாம் ஆமாம், மகிழ்ச்சியாக இருக்குதுங்க.
அப்புறம் இடுப்புலையும் கடுப்பாக இருந்துச்சு நீங்கள், அதுவும் போயிடுச்சா?
ஆ, இடுப்பு பட்டாக்ஸ் எல்லாம் அதுவும் போயிடுச்சுங்கம்மா. இப்போ அதுவும் நல்லா ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு.
மருந்து சாப்பிடும்போதே ஆட்டோமேட்டிக்காக இதுவும் போயிடுச்சு உங்களுக்கு.
இதை சாப்பிடும்போது அந்த இதுக்கு போன முதுகுத்தண்டு ஆ ஆ போயிடுச்சு.
ம் ம் அதுக்கும் உங்களுக்கு மருந்து ஆனால் கொடுத்துருந்தோம், அதுவும் போயிடுச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். ஒரே மாதத்துல ஆனால் அதுவும் போனது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ ஆ நன்றி.
சரி, ஓகே ஓகே. கையை காமிச்சிருங்க போனது. ஆ சரி.